இந்த பக்கத்துல நடந்து சென்றார். அந்த நேரத்தில் இந்த கும்பல் தான், இந்த கும்பலுக்கு தான் வேலை. அவடத்த போராட்டக்காரர்கள் எதுக்கு இல்லை, உள்ளுக்குள் இருந்த தாய்மார் எதுக்கு இல்லை, ஏற்பாடு குழுவினர் எதிர்ப்பு தெரிவிக்கல. எதிர்ப்பு தெரிவித்தது வெளியில் இருந்த ஒரு கும்பல். உண்மையிலே இந்த தமிழ் சமூகத்துக்கே ஒரு அவமானப்படுத்தியவர்கள் தான் அவர்கள். அவர்களை யாரும் இந்த காணொலியிலே வச்சு இனம் கண்டு இனி வருங்காலங்களிலே இப்படியான மக்கள் போராட்டங்கள் செய்கிறவர்கள் அவர்கள் வராம பண்ணால்தான். இன்று உண்மையிலே ஐநா மனித உரிமை ஆணையரை கூட நான் சந்திக்கிறேன். நான் அவரது செம்மணியிலே பூதக்குழிக்கு வந்து மனித பூதக்குழிக்கான விசாரணைகள் நடத்தப்பட வேணும், ஃபொரன்சிக் எக்ஸ்பர்ட் எனக்கு இவ்விடத்தை வந்து இன்றைக்கு வந்த குழுவினர்ல நான் ஒருத்தர் மட்டும்தான் அதை சொன்னேன். இலங்கை அரசாங்கத்துக்கு ஃபொரன்சிக், அதாவது இந்த பூத மனித எச்சங்கள்ல வந்து DNA test செய்யக்கூடிய அளவுக்கான டெக்னாலஜி இல்லை. அது ரிப்போர்ட் இருக்கு, மிராக் ரஹீம் ரிப்போர்ட். அப்ப நான் அதை சொல்ல சொன்னார், மிராக் ரஹீம் இன்றைக்கு தங்களோட வந்தவங்களா அந்த இடத்தை பார்க்க அவரும் சொன்னவரா. அப்ப போராட்ட களத்துக்கு சென்று விஷயத்தை உள்வாங்கி போய் சொல்ற நாங்கள் போராட்டங்களுக்கு வர வேணுமா, இல்லாட்டி வெளியிலே நின்று கொண்டு தங்களை கட்சியிலிருந்து நீக்கணும் என்றும், இன்னும் ஒரு சிலருக்கு மதியம் 11 12 மணிக்கு வரி மது போதையில் இருந்தார்கள். அதிலே நீங்க வடிவாக அந்த காணொலியை பார்த்த நான் உண்மை இதை பற்றி கயக்க கூடாது இருந்தேன்னா இன்றைக்கு என்றால் கடைசி நீங்கள் இதை தான் செய்தியாக போடுவீங்கள், ஐநால மனித உரிமை ஆணையர் சொன்ன விஷயத்தை செய்தியாக போட மாட்டீங்க. சாணக்கியன் நடந்த சம்பவம் தொடர்பாக விளக்கம் என்று நீங்க அதை தான் சொன்ன பொழுது ரெண்டையும் வேறு வேறையா போடுங்க, என்ற ரெண்டு முக்கியமான விஷயம். ஆனால் அதை நீங்க வடிவாக ஆராய்ந்தீங்கன்னா இந்த கும்பல், நான் பிறகு கேள்விப்பட்டேன், அந்த கும்பலை தலைமை தாங்கி இயக்குறவர் வந்து மன்னிப்பும் கேட்டு வரார். அதை நீங்க உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. அந்த கும்பலை நீங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த கும்பலை சேர்ந்த 5 பேர் எங்கட தலைவருக்கு பின்னுக்கு போறாங்க. 15 பேர் போராட்ட களத்துல நின்றாக்கள் இவங்களை வேண்டாம் வேண்டாம் என்று போக சொல்றாங்க. 50 பேர் உங்களை போல இருந்தாக்கள் கேமராவோட நிக்கிறாங்க. அதை பார்த்தா ஏதோ 60-100 பேர் தலைவருக்கு போக சொல்லி சொன்னதாக தெரியும். நீங்க வடிவ காணொலி எடுத்து பாருங்க.
சொந்த கட்சி முரண்பாடுகள் எதுவும் பின்னணி இருக்கு.
அது எந்த கட்சி என்று தெரியாது, எங்கட கட்சி இந்த நீக்கினவர் தானே நான் சொன்னேன். அதிலே மாவை சேனாதிராஜா ஐயாவுடைய மரண வீட்டிலேயும் இப்படியான குழப்பங்களை ஏற்படுத்த முயற்சி இதே கும்பல் தான். அப்ப மக்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இதிலே எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, எங்களுக்கு இன்றைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இதிலே என்ன வளமையாக இப்படியான சம்பவங்கள் வந்து நடந்தால் அது 2-3 நாட்கள்ல மக்கள் மறந்துடுவார். ஆனால் ஒரு போராட்ட களத்திலே, போராட்ட களம் என்று சொல்றது என்ன, வார ஐநா மனித உரிமையாளர்கள் இந்த இவ்வளோ கட்சியிலும் ஒண்டா சேர்ந்து வெளி வெளி வேற வேற தரப்பெல்லாம் ஒண்டா சேர்ந்து இந்த மனித பூத குழிகளுக்கு சம்பந்தமான விசாரணைகள் செய்ய வேணும் என்று ஒரு பெரிய விஷயம் நடக்குதுன்றதான் காட்ட வேணும். நாங்களும் நினைச்சிருந்தால் அவடத்த வெளியில வந்து இன்னார் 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 தலைமையில வந்து இந்த கும்பல் தான் இப்படி செய்தது இப்படி என்று நாங்கள் சொல்லிட்டு வரலாம். ஆனா அப்படியான கேவலமான அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்றால் மக்களுடைய அங்கீகாரம் எங்களுக்கு. இதுல இன்னொரு விஷயத்தை சொல்றேன், மிக முக்கியமாக இந்த CVK Sivagnanam ஐயா மீது இப்படியான சில எதிர்ப்புகளை கூடுதலாக சொல்றதுக்கான காரணம், யாழ் மாவட்டத்திற்கு 17 சபைகள்ல 11 சபைகள் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றிருந்தால்தான். ஒரு சிலர் நேற்று கொண்டிருந்தார்கள், இம்முறை தேர்தலோடு இலங்கை தமிழரசு கட்சி யாழ் மாவட்டத்திலிருந்து இல்லாம போய்விடும். அதுக்கப்புறம் தாங்களும் சேர்ந்து பாஞ்சி வேற வேற சங்கு இப்படி எல்லாம் கூட்டணி உருவாக்கலாம் இருந்தார்கள். இப்ப உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இலங்கை தமிழரசு கட்சி அதிகளவான சபைகளை கைப்பற்றது பிறகு அவங்களோட திட்டங்கள் எல்லாம் படுத்து போயிடும். அப்ப திருப்பியும் பழையபடி இந்த குழப்பல் வேலைகளை செய்கிறார்கள்.